வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர், POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இந்த உலகத்தில் ஏகப்பட்ட துறைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு சாதனைகள் ஒவ்வொருத்தங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதற்கென்று ஒரு பரிசு அரசால் கொடுக்கப்படும். பத்ம பூஷன் அப்படிங்கிறது, பத்ம விபூஷன், கலைமாமணி, இப்படிலாம் வந்து இந்திய அளவுக்கு, மற்றபடி வந்து உலக அளவுக்கு அந்தந்த நாட்டில் பலவிதமான விருதுகள், பட்டங்கள், அப்புறம் ஆஸ்கார் விருதுகள், இந்த மாதிரி பலவிதமான விருதுகள் இருக்கின்றன. அந்த விருதுகள் கான்செப்ட் எதுக்கு அப்படின்னா, அவர்கள் எந்த துறையில் அந்த சாதனையை ஆல்ரெடி ஒருத்தவர் வந்து சாதனை செஞ்சிருப்பார், அந்த சாதனையை வந்து இவர்கள் முறியடித்திருப்பார்கள் அல்லது புதிதாக ஒரு சாதனையை செய்திருப்பார்கள். அதன் அடிப்படையில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பரிசு கொடுப்பாங்க. அது உலக அளவுக்கு பிரபல்யமாக இருக்கும். அந்த மாதிரி வந்து உலக சாதனை அப்படிங்கிறது வந்து எல்லா துறையிலையுமே இருக்குது. கார் பந்தயம், கிரிக்கெட் பந்தயம், மற்றபடி வாலிபால், மற்றபடி உலகத்தில் பலவிதமான துறைகள் இருக்குது. சமையல் துறைகளோட பலவிதமான பெண்கள் வந்து இன்றைக்கி உலக சாதனை செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க. ஆண்களும் பலவிதமான கட்டிடக்கலைகள், மற்ற சோன்ஸு, வியாபாரத்தில், தொழிலில் அடுக்கிட்டே போகலாம். இதுதான் அப்படின்லாம் கிடையாது. ஆமாம், ஒருத்தர் வந்து பத்து அடி நடந்தார், ஆமாம் நான் வந்து இருபது அடி நடந்தேன் அப்படின்னு அதை மீட்டுட்டார்னா இது அந்த உலக சாதனை இவர் முறியடித்து விட்டார். இதுதான் வந்து உலகத்தினுடைய நிலைப்பாடு. அதன் அடிப்படையில் செக்ஸில் வந்து ஒரு சாதனை பாருங்கள், எங்கே போய் எங்கே மேட்ரு முடியுது பாருங்கள். உடல் உறவு. ஆமாம், உடல் உறவில் வந்து அதிகமான நபர்களை தன்னோடு உடல் உறவு கொள்ளச் செய்து ஒரு ஆபாச நடிகை வந்து இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை புரிந்து விட்டதாக, அது உலக சாதனை புரிந்து விட்டதாக ஒரு தகவல். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேரோடு உடல் உறவு கொண்டால் ஆல்ரெடி செய்த ஒரு சாதனையை முறியடித்து விட்டதாக ஒரு விஷயம். இவர் வந்து பன்னெண்டு மணி நேரத்திலேயே ஆரம்பித்தது வந்து நைட்டு வந்து ஒரு மணிக்கு, நல்ல ஒரு மணிக்கு ஆரம்பித்து கரெக்டாக வந்து பன்னெண்டு மணி நேரத்தில், அதாவது மதியம் ஒரு மணிக்கு ஆரம்பித்து, நல்லா புரிஞ்சு, மதியம் ஒரு மணிக்கு ஆரம்பித்து நள்ளிரவு ஒரு மணிக்கு முடிச்சிருக்கிறார். மொத்தம் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேரை ஆண்களை தன்னோடு உறவு கொள்ள செய்து, நல்லா புரிஞ்சுக்கணும். ஆமாம், இது வந்து பெருசாக ஒரு தண்ணியை திறந்து விட்டார், மற்றபடி வந்து மிகப்பெரிய ஒரு பைக்கில் போனார், அந்த மாதிரி சாதனைலாம் கிடையாது. உடல் உறவு சாதனை.
ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேரோட மதியம் ஒரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நள்ளிரவு ஒரு மணி அதோடு முடிச்சிருக்கிறார். கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணி நேரம் வருது. பன்னெண்டு மணி நேரம் மிச்சமாயிடுது. மொத்தம் எத்தனை பேரோடு தன்னை உறவு கொள்ள செய்தார் அப்படின்னா ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேரோடு உறவு கொள்ள செய்திருக்கிறார். இது வந்து இன்றைக்கி உலக சாதனையாக பார்க்கக்கூடிய ஒரு தகவலாக போயிட்டுருக்கு. சரி, இதுக்கு முன்னால் எத்தனை பேர் ப பண்ணாங்க அப்படின்னா லிசா ஸ்பார்க்ஸ் அப்படிங்கிறவங்க ஒரு சாதனை, இதுக்கு முன்னாடி சாதனை தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பேரோட ரெண்டாயிரத்தி நாலில் நடத்தியிருக்கிறாங்க. தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பேரோட தன்னோடு உறவு கொள்ள செய்து அதிகப்படியான சாதனை. ஆமாம், அந்த அம்மா பேர் லிசா ஸ்பார்க்ஸ். இப்போ அந்த சாதனையை முடித்த ஒரு ஆபாச பட நடிகை பேர் என்ன, போனி ப்ளூ அப்படிங்கிற ஒரு நடிகை இந்த சாதனை வந்து நிகழ்த்தி இருக்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த ஒரு சாதனையா அப்படிங்கிற ஒரு தகவல் இன்றைக்கி போயிட்டு. இந்த போனி ப்ளூ அப்படிங்கிறவ பிரிட்டன் நாட்டை சேர்ந்த ஆபாச பட நடிகை. ப்ளூ ஃபிலிம் வேற ஒன்றும் கிடையாது, பிஎஃப்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் நடிக்கக்கூடிய ஒரு நடிகை போனி ப்ளூ தன்னோடு ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேரோடு உறவு கொள்ள செய்து உலக சாதனை படைத்திருக்கிறார். இதுக்கு முன்னால் ஒரு சாதனை தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பேர் லிசா ஸ்பார்க்ஸ் அப்படிங்கிற பண்ணியிருக்கார் ரெண்டாயிரத்தி நாலு. அதை வந்து இன்றைக்கி பதினோரு ஒரு இருபத்தி அஞ்சு ஏறக்குறைய வந்து ஒரு இருபத்தி ஓரு வருடங்களுக்கு பின்னால் அதை முறியடிச்சிருக்கிறார். இதையெல்லாம் விட இன்னொருத்த ஒரு கடந்த சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு செஞ்சார், லில்லி பிலிப்ஸ் அப்படிங்கிறவங்க. அதாவது தன்னோடு நூறு பேர்களோடு உறவு கொள்ள நான் தயாராக இருக்கின்றேன், அதை நான் செய்ய போகின்றேன், அதை ஒன்று செய்ய விரும்பலை, அதுக்கு பின்னால் அது வந்து உலக சாதனையாக ஆகாது. இப்படி போயிட்டுருக்கு. இந்த உலக சாதனை அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஒரு நிகழ்வு அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரு அடிப்படை விஷயம், இதை வந்து எவ்வாறு அவர் நடத்தினார் அப்படின்னா, அதாவது வந்து உடலில் வந்து நான் வந்து ஆரோக்கியமாக இருக்கின்றேன் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் வேணுமா. அடுத்தது வந்து பாலியல் சார்ந்த நோய்கள் எனக்கு பரவக்கூடாது, அந்த அளவுக்கு ஒரு ஆண் வந்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் வந்து ஒரு ஃபோட்டோ வேணும். இவர் வந்து மைனர் அப்படிங்கிறத உறுதி செய்வதற்கு சர்டிஃபிகேட் வேணும். மற்றபடி அரசின் வந்து ஐடி கார்டு வேணும். மற்றபடி யாரும் என்னை கட்டாயப்படுத்தி இப்படிப்பட்ட நிகழ்வில் என்னை தள்ளவில்லை, நானாக ஈடுபடுகின்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட்டு இவர் கொடுக்கணும். இப்படிப்பட்டவங்க இருந்தான் அப்படின்னம்னா கட்டாயமாக வந்து போனி ப்ளூ அப்படிங்கிறவங்களோடு உறவு கொள்ளலாமா? ஏன்னா மீண்டும் வந்து அவர் ரெடியாக இருக்கிறாராம். ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு பேரோட பன்னிரெண்டு மணி நேரம் இந்த நிகழ்வு நடந்தது வந்து போன மாதம் டிசம்பரில் வந்து இவர் நடத்தியிருக்கிறார். ஆயிரத்தி ஐம்பத்தி பேர் ஐம்பத்தி ஏழு பேரோட. Right, okay. மீண்டும் வந்து நான் தயாராக இருக்கின்றேன், மீண்டும் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நடத்தப் போகின்றேன் சொல்லி போட்டு இன்றைக்கி பகிரங்கமாக அறிவிச்சிருக்கிறார். இதுக்கு முன்னால் ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, ஆஸ்திரேலியாவில் பதினெட்டு வயசு பையன், டீனேஜ் பையனோடு சிறுவனோடு உறவு கொண்டு வீடியோ விட போகிறது போட்டு ஒரு பப்ளிக்காக பண்ணியிருக்கிறார். அதுக்கு ஆஸ்திரேலியா அரசு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை கிளம்புச்சு. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, ஆஸ்திரேலியா அரசு வந்து விசாவை ரத்து பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து இந்த போனி ப்ளூ அப்படிங்கிற ஆபாச நடிகை அந்த நாட்டுக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு சொல்லி போட்டு தடை போட்டாங்க. நல்ல விஷயந்தான் இந்த மாதிரிலாம். அதாவது வந்து ஒரு சாதனை, உலக சாதனை குறிப்பாக அப்படிங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் எத்தனையோ சாதனைகள் இருக்குதுங்க. உடல் உறவு கொண்டு ஒரு சாதனையா அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத கேவலமான, மற்றபடி வந்து இதெல்லாம் வந்து வரும் சந்ததிக்கு எப்படிப்பட்ட ஒரு தவறான ஒரு படிப்பினை கொடுக்கக்கூடிய ஒரு நடைமுறை அப்படிங்கிறத பார்க்கிற சமயத்தில் உண்மையிலே மனசு வந்து ரொம்ப வருந்தக்கூடிய, ரொம்ப நொந்து போகக்கூடிய ஒரு விஷயம். இப்படி வருங்காலத்தில் ஒவ்வொரு பெண்களும் இதே மாதிரி இதை பார்த்துக்கிட்டு செஞ்சாங்க அப்படின்னா அப்புறம் பெண்களோட நிலைமை என்ன? இது கூட ஒரு உலக சாதனையாக நிகழ்த்தக்கூடிய ஒரு பெண்களை அதிகரித்து விடுவார்களோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு எண்ணம் இதில் வருது. உண்மையிலே இது வந்து போனி ப்ளூ வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சாதனையை செய்திருக்கிறார் அப்படிங்கிறது நம்ம சொல்லக்கூட முடியாத அளவுக்கு இன்றைக்கி ஒரு உலகத்தில் ஒரு நிலைமை. உடல் உறவை வந்து ஒரு சாதனையாக ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேரோட பன்னெண்டு மணி நேரத்தில் தன்னை உறவு கொள்ள செய்து அதை நிகழ்த்தியிருக்கிறார் அப்படின்னா அவருடைய உடல் அது சொல்கிறார், எனக்கு வந்து உடம்பு வலி இல்லை, மற்றபடி நான் வந்து பெயின் கில்லர் நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், என்னுடைய பெண் குறியில் எந்த ஒரு வலியுமே இல்லை, இனி வரும் நாட்களில் இதை அடிக்கடி நான் செய்ய போகின்றேன், நான் இப்போதே தயாராக இருக்கிறேன், அதையும் வந்து இன்றைக்கி அறிவிப்பாக பண்ணியிருக்கார். உண்மையிலே இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு முன் உதாரணம். இல்லை, அது எந்த நாட்டில் இருக்கிறார்? பிரிட்டன் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆபாச படநாயகி போனி புளு. இவரை வந்து அந்த நாட்டை விட்டு கடத்த வேண்டும், அல்லது வந்து உலகில் எங்குமே இவர் இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் செய்யக்கூடாது என்பதற்கு ஒரு ஆதாரமாக ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து அவரை வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறது, உலகத்தை விட்டு ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து இந்த உலக W H O health organisation செய்யும் உலக சுகாதார நிலையம் வந்து இதில் தலையிட்டு இவர் இனிமேல் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகளை நடத்தக்கூடாது சாதனை என்ற பெயரில் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து WHO வந்து இதுக்கு ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்ணணும். ஆமாம், இது உலக நாடுகளே வந்து எதிர்ப்பு கொடுக்கணும். பிரிட்டன் வந்து எதிர்ப்பு கொடுக்கல. ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேரோடு உறவு கொள்ள செய்து இன்னைக்கு வந்து அதை சாதனையாக இவர் பேசி கொண்டிருக்கிறார். ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமாக இருந்தாலுமே கூட மற்றபடி இவருடைய விஷயம் வந்து ஒரு எந்த அளவுக்கு ஒரு முன் உதாரணம் அப்படிங்கிற கான்செப்ட் பார்க்கக்கூடிய சமயத்தில் உண்மையிலே ஏற்றுக்கொள்ள தகுதியற்ற ஒரு விஷயம். அதனால் வரும் காலங்களில் இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் வந்து ஒரு பப்ளிக் ஆகி இதில் வந்து எனக்கு வந்து எந்த ஒரு வழியுமே இல்லை அப்படிங்கிறார். இல்லை, உடல் உறவு அப்படிங்கிறது அடிக்கடி ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேரோட ஒரு ஆண் வந்து உறவு கொண்டா அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ரைட்டு ஓகே. இப்படி பன்னெண்டு மணி நேரம் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேரோட உறவு கொண்டா அப்படின்னா அடுத்தடுத்து ஆண்கள் உறவு கொள்ளக்கூடிய ஒரு சமயத்தில் அந்த ஒரு பெண்ணுடைய நிலைப்பாடு ஒரு பக்கம் இருந்தாலும் ஆண்களுக்கு எந்த அளவுக்கு பாலியல் நோய்கள் பரவக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த போனி ப்ளூ உணரவில்லை என்பதை இல்லாமல் அந்த பிரிட்டன் அரசு உணரவில்லை. எப்படி இருந்தாலும் வந்து அதுக்கு அனுமதி கொடுத்துருப்பாங்களா இல்லையா அந்த பிரிட்டன் அரசு? உண்மையிலேயே பிரிட்டன் அரசை நாம் வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். அதையெல்லாம் விட போனி ப்ளூ இனிமே வந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை செய்யவே கூடாது என்பதற்கு வந்து பிரிட்டன் வந்து உலக அளவுக்கு ஒரு ஒரு ஆதாரத்தை தர வேணும், ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும். ஆமாம், இவர் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கு போயிட்டே தான் ஆஸ்திரேலியாவில் பாருங்கள், அந்த மாதிரி செய்யக்கூடிய சமயத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு நுழையவே கூடாதுன்னு சொல்லிட்டு விசாவை தடை பண்ணிட்டாங்க. அது மாதிரி வந்து பிரிட்டனை விட்டு இவர் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு தடை உத்தரவு போகணும் பிரிட்டன் அரசு. அப்போ தான் வந்து வந்து பல இதை பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய பல பெண்கள் வந்து இப்படிப்பட்ட ஒரு செயல்களில் நடக்காமல் இருப்பார்கள் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ.